ஸோ நீங்கள் ஒரு buisness பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன buisness பண்ணணும்னு தெரில அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஸோ இந்த மாதிரி கேரளா உட்பட நியர்பை சவுத்தில் இருக்கிற மொத்த எல்லா ஸ்டேட்ஸுக்குமே வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா மினிமம் உங்கள்கிட்ட ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு ஸ்பேஸ் காமிச்சிங்க அப்படின்னா இவங்களே ஒரு supermarket செட்டப்பு பண்ணி கொடுக்குறாங்க. ஏற்கனவே நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட ஸ்டோர்ஸ் வந்து த தமிழ்நாடு உட்பட ஐந்து மாநிலங்களில் இவங்க போட்டு ரெகுலராக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்கள் ஏரியாவுக்கு என்ன தேவைப்படும், எதை கொடுத்தா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு இவங்க கஸ்டமைஸ்டாக இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டால் கூட இது வேணாங்க, இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுற லெவலுக்கு SUPREME STORES பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா வகையான பொருட்களும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பொருட்கள் இவங்களே எல்லா ஸ்டேட்ஸ்க்குமே வந்து டைரக்டாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபைவ் லேக் ருபீஸ்ங்க மினிமம் பட்ஜெட்டு. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் அந்த முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் வேணுமோ எல்லாமே இவங்களே சப்ளை பண்ணிடுவாங்க.
Be humble. Sit down.
விடிபகர் நம்மளாருக்கு ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சேலையூர் வந்திருக்கோங்க. ஸோ நிறைய வகையான வீடியோக்கள் லைஃப் ஸ்டைலில் டெவலப் பண்ற மாதிரி நம்ம சேனல்ல எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு buisness ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போறேங்க. ஸோ நிறைய வகையான buisness, அதாவது இன்னைக்கு வந்து நம்ம என்ன buisness பண்ணலாம், கையில கேஷ் இருக்கு, வேற என்ன பண்ணலாம், லோன் எடுத்து பண்ணலாமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு buisness பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஆனா ஒரு ஐடியா இல்லை, அது எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், எங்க போய் வந்து கேட்கணும்னு எந்த ஐடியாவும் இல்லை. இந்த வீடியோல ஒரு சூப்பரான ஒரு ஐடியா, ஒரு buisness ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து சொல்றேங்க. ஸோ நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சேலையூர்ல SUPREME STORES அப்படிங்கிற ஒரு ஷாப்ல இருக்கேங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஸோ இந்த மாதிரி கேரளா உட்பட நியர்பை சவுத்தில் இருக்கிற மொத்த எல்லா ஸ்டேட்ஸுக்குமே வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா மினிமம் உங்கள்கிட்ட ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு ஸ்பேஸ் காமிச்சிங்க அப்படின்னா இவங்களே ஒரு supermarket செட்டப்பு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் ஒரு buisness பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன buisness பண்ணணும்னு தெரில அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் பேர் subramani, welcome to exploring. வாங்க வீடியோக்களே பார்க்கலாம். ஸோ கைஸ், நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இப்போ நான் எக்ஸாக்டாக எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சேலையூரில் இருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம கம்பெனி, நம்ம ஷாப் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா SUPREME STORES. இவங்க வந்து ஒரு பிக்கஸ்ட் ஹோல்சேலர், அதாவது ஏ டு Z ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பொருட்கள் இவங்களே எல்லா ஸ்டேட்ஸ்க்குமே வந்து டைரக்டாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு buisness ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது இப்போ நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கீங்க, உங்கள்கிட்ட வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அந்த இடத்துல ஒரு கடை போடணும், ஒரு பக்காவான ஒரு supermarket போடணும். அதுக்கு ஒரு ஒரு பொருளும் எங்கே போய் வாங்கணும், எப்படி ரேக் செட் பண்ணணும், பில்டிங் என்ன பண்ணணும், அப்படி எந்த ஐடியாவுமே இல்லைன்னா ஏ டு இசட் நம்ம சுப்ரீம் ஸ்டோர்ஸே வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு மினிமமாக த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நீங்கள் வந்து இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஃபைவ் லேக் ருபீஸ்ங்க மினிமம் பட்ஜெட்டு. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் அந்த முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் வேணுமோ எல்லாமே இவங்களே சப்ளை பண்ணிடுவாங்க. அதாவது நிறைய இடங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பண்ணி தரோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லிங்காக உங்களுக்கு வந்து கொடுத்து ஏமாத்திடுறாங்க. எப்படின்னா, இந்த சோப்புக்கு இவங்களுக்கு கால் பண்ணுங்க, பவுடருக்கு இவங்களுக்கு கால் பண்ணுங்க, இந்த மாதிரி தனித்தனியாக கால் பண்ண சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த சுப் நம்ம சுப்ரீம் ஸ்டோருடைய மிகப்பெரிய ப்ளஸ் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஏ டு இசட் நீங்கள் வேற யாரையுமே எந்த விஷயத்துக்குமே கான்டாக்ட் பண்ண தேவையில்ல. முழுமையாக இவங்களே இருக்கிற எல்லா பொருட்களும் நீங்கள் என்ன அமௌண்ட் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு பர்ஃபெக்டாக பில்லிங் போட்டு ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட், அதாவது எந்த எல்லா கேட்டகரியிலையுமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஏரியா, அதோட அஞ்சு லட்ச ரூபாய் பணம், ரைட்டுங்களா? ஏற்கனவே கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட ஸ்டோர்ஸ் இவங்க வந்து போட்டுட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க, இனிமேல் தான் பண்ண போகிறாங்கலாம் கிடையவே கிடையாது. ஏற்கனவே ஏற்கனவே நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட ஸ்டோர்ஸ் வந்து த தமிழ்நாடு உட்பட ஐந்து மாநிலங்களில் இவங்க போட்டு ரெகுலராக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தேவையானது முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் மினிமம் ஏரியா, அஞ்சு லட்ச ரூபாய் பேமெண்ட்டு. ஸோ இது அந்த அமௌண்ட் இருந்தால் போதும், ஒரு அடிப்படையாக ஒரு supermarket டுக்கு தேவையான எல்லா கேட்டகரியும் கவர் பண்ணிடலாம். இல்லைங்க என்கிட்ட இன்னும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, நான் இன்னும் பெரிய லெவலில் பண்ணணும்னு விருப்பப்படுறேன்னா மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ நாளும் பண்ணலாம். ஏன்னா நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பொருட்கள் இவங்களே ஹோல்சேலில் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சப்ளைங்கிற சென்ஸ் இவங்க வேற இடத்துல இருந்து வாங்கி கொடுத்து தனித்தனியாக உங்களை லிங்க் பண்ணுறதுலாம் இல்லை, இந்த இடத்துல இவங்களே ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ராடக்ட்ஸை ரெடியாக வச்சுருக்காங்க, ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னைக்கு வந்து புக் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்க, இந்த மாதிரி எனக்கு ஸ்பேஸ் இருக்குங்க, எனக்கு பண்ணணுங்க, நான் இந்த ஊர்ல இருந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் ஊருக்கு தேவையான கஸ்டமைசேஷன் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு வந்து விவரம் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த ஊரில் சேல் ஆகாத ஒரு காஸ்ட்லி ப்ராடக்ட்டோ ஒரு காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸோ நிறைய ஆர்டர் பண்ணிடுறீங்கன்னா இவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க, நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்க, இந்த இந்த பொருள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து பாத்ரூம் சம்மந்தமாக போனால் உங்களுக்கு டைடு இருக்குது, ரின் இருக்குது, சர்ஃபெக்சல் இருக்குது, இந்தந்த குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. அதே நீங்கள் வந்து காஸ்மெட்டிக்ஸில் போனால் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு, அப்படி அந்த ஊரில் என்னென்ன விஷயங்கள் போகுமோ என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுமோ அதை இவங்க பெர்ஃபெக்டாக வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அந்த சஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான மேட்ரு. ஏன்னா இவங்க ஹோல்சேலில் கொடுக்கறதுனால நிறைய பல்காக பில்லிங் கொடுத்துட்டாங்க, இருக்கிற ப்ராடக்ட்லாம் அமுச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு கிடையாது. ஸோ உங்கள் ஏரியாவுக்கு என்ன தேவை, எதை போட்டால் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்ட்டு டீட்டெயிலாக வந்து இவங்க வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவங்களே ரேக் எல்லாமே செட் பண்ணிடுறாங்க.
முழுக்க முழுக்க Tata steel rack. So low quality கிடையவே கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறீங்க, எவ்வளோ ஏரியா எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாக பர்ஃபெக்டாக ரேக்லாம் ரெடி பண்ணி இவங்களே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செட் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஃபைனல் விஷயம் என்ன அப்படின்னா பில்லிங் சாஃப்ட்வேர். அதாவது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஸ்கேனிங்ல இருந்து பில்லிங் சாஃப்ட்வேர் உள்ளே என்ன வருது வெளியில் என்ன போகிறதுன்னு டீட்டெயிலாக அதுலேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மூலியமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, ஸோ உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் அதிகமாக போகுது, அதில் எவ்வளோ ப்ராஃபிட் வருது, எதை நீங்கள் மறுபடியும் ஆர்டர் போடணும் அப்படிங்கிற மொத்த விஷயமும் இந்த பில்லிங் சாஃப்ட்வேர் மூலியமாக உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ ஏ டு Z ஒரு கடை போகிறதுக்கு என்ன வேணுமோ அந்த முழு சப்போர்ட்டும் இவங்களே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ப்ராடக்ட்ஸை இவங்களே ஹேண்டில் பண்ணுறதுனால ஹோல்சேல் விலையில நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதாவது ஒன் டைம் கொடுத்துட்டு போகிறது இல்லைங்க, உங்கள்கிட்ட ஷாப் இருக்கிற வரைக்கும் லைஃப் டைமுக்கு நீங்கள் எப்போனாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி இதை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லா ஸ்டேட்ஸ்லையுமே வந்து ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புதுசாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ஈஸியாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? supermarket ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா கேட்டகரியும் நம்ம வந்து கவர் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்மெட்டிக் சம்மந்தமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா சோப்புல இருந்து பியர்ஸு, உங்களுக்கு வந்து மெடிமிக்ஸு, இருக்கிற என்னென்ன கேட்டகரி, சிந்தாலு, இல்லை ஷாம்புல head and shoulders, clinic plus, நீங்கள் லோ பேசிக் ரேஞ்சில் கேட்டாலும் சரி, இல்லைங்க எங்கள் ஏரியாவில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ப்ரீமியம் ரேஞ்சு வந்து மூவ் ஆகுது, எனக்கு இந்தந்த பிராண்டில் வேணும்னாலும் இவங்களே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விம்மு, அப்புறம் வந்து டெட்டாலு, அப்புறம் அந்த பாத்திரம் கழுவ தேவையான விஷயங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் ஐட்டம்ஸ், ஸ்நாக்ஸு, அந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரியிலையுமே எல்லா வகையான பொருளும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு பேக்கேஜாக வந்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்களும் செலக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இவங்க லிஸ்ட் அனுப்பிச்சு விட்ருவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்களே வந்து கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு ஐடியாவே இல்லை, புதுசாக உங்கள் மூலியமாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்கள் ஏரியாவுக்கு என்ன தேவைப்படும், எதை கொடுத்தா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு இவங்க கஸ்டமைஸ்டாக இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டால் கூட இது வேணாங்க இது எடுத்துக்கோங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுற லெவலுக்கு SUPREME STORES பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அட்வான்டேஜ். ஸோ ஒரு சூப்பரான ஒரு buisness ஆப்பர்ச்சுனிட்டிங்க. என் வீட்டோட நான் இருக்கிறேங்க, எங்கள் வீட்டில் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, நல்லா ஃபேன் ஏசிலாம் போட்டு பக்காவாக வச்சிருக்கேன். எங்கே பொருள் வாங்கணும் என்ன பண்ணணும்னு தெரிலனா அப்படியே ரெடி பண்ணிட்டு ஒரு கால் மட்டும் உங்களுக்கு பண்ணுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நேரே வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி பொருட்கள்லாம் வச்சு கீயை உங்க கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து எந்த இதுவுமே பண்ண தேவையில்ல, அந்த ஏரியாக்குள்ள மொத்த சர்வேயுமே அவங்களே எடுத்து அதுக்கு தேவையான பொருளையும் கொடுத்துட்றாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் minimum three hundred square feet area, five lakh rupees amount. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு buisness ஆப்பர்ச்சுனிட்டி. ஏற்கனவே நான் நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட கடைகள் இவங்க மூலியமாக ஓப்பன் ஆகி இவங்க சப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் உங்கள் நண்பருக்கு வேணும்னாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்பர் வீடியோ ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். நான் நான் சொன்னதை தவிர்த்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி உடனடியாக கால் பண்ணுங்கள். கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.